நான் உங்களை விமர்சிக்க போறதும் இல்லை, உங்களுடைய சட்ட ஆளுமையை நான் எதிர்க்க போறதும் இல்லை, நான் அதை தலை வணங்குறேன் எப்பவுமே, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
மேற்படிப்பு தடுக்கப்படுகிற போது, அது சம்பந்தமாக அநீதிகள் நிகழுகிற போது அதற்கு நிவாரணம் வழங்க வேண்டியது, நிவாரணம் எடுத்துக் கொடுக்க வேண்டியது ஒரு பிரதானமான கடமையாக இருக்கிறது. அதிலே பல விடயங்களை நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். விசேடமாக இந்த மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்ட பத்து பேர் சம்பந்தமான விடயம்.
மேபி நீங்கள் அந்த வழக்கை நடத்தாமல் விட்டிருந்தால் நான் மெடிசின் போயிருக்க இயலாது. That's true. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செகண்ட் ஷையில நாற்பத்தொன்பது மெடிசின் போனது. என்னுடைய ரேங்க் ஐம்பத்தி ரெண்டாவது ரேங்க். ஆனா அந்த வருடங்கள்ல அறுபத்தி நாலு மெடிசின் போகவன். அங்கதான் சுமந்திரன் ஐயா உண்மையை சொல்றாரு, அவருக்கு ஞாபகம் இருக்கு.
மருத்துவத்துறைக்கு திறமை அடிப்படையிலே அதற்கு முன்னர் தெரிவு செய்யப்பட்ட எண்ணிக்கையை விட அந்த வருடம் பத்து பேர் குறைவாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அது சனத்தொகை குறைந்து விட்டது என்று சொன்ன காரணத்தினால்
பத்து பேர் தான் அந்த வழக்கிட்ட ரிட் வழக்குகளுக்கு போனவர், கொழும்புக்கு போய் வந்தவர். சரிதானே? அது உண்மை, அவர் போட்ட வழக்குகளும் உண்மை.
மருத்துவ மாணவர்கள் சார்பாக வழக்குகள் தாக்கல் செய்ய தீர்மானித்தோம். மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே எழுத்தாணை வழக்குகள் பத்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த வழக்குகளின் அடிப்படையிலே இரண்டு வருட காலம் அந்த வழக்குகள் வாதாட வேண்டியிருந்தது. ஏனென்றால் அரசாங்கம், பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு நாங்கள் சொன்ன கருத்தை ஏற்கவில்லை.
ஐம்பது அபலாயன், ஐம்பத்தொன்று மேரி, கனிஷ்டா மேரியோ என்னமோ, மற்றது ஐம்பத்தி ரெண்டு நான். ஸோ அபா போக அபாண்ட டென்டல் வேகன்சி வருது எனக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரியில டென்டல் வேகன்சி வருது.
அந்த பத்து பேர் வந்து அந்த வழக்கை தாக்கல் செய்த போது அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு துறைகளுக்கும் அடுத்தடுத்த துறைகளுக்கும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். உதாரணத்துக்கு மருத்துவர் அர்ச்சுனா அப்பொழுது டென்டிஸ்ட்ரி பல் வைத்தியத்துறைக்கு பேராதனியில தெரிவு செய்யப்பட்டு அங்கே அவர் படித்துக் கொண்டிருந்தவர். மருத்துவத்துறைக்கு வழக்கு நாங்கள் வென்ற பிறகு அவர் மருத்துவத்துறைக்கு சென்றார்.
இந்த வழக்கு எப்ப முடியுது என்றால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை முடிகிறது இந்த வழக்கு.
ஆனால் இரண்டு வருட காலத்துக்கு பிறகு அந்த வழக்கிலே நாங்கள் வெற்றியடைந்தோம். ஏனென்றால் முறையாக சனத்தொகை மதிப்பீடு செய்யப்படாமல் இந்த எண்ணிக்கை குறைத்திருக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த காரணத்தினாலே அந்த மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்படாமல் இருந்த பத்து பேர் அவர்கள் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். இரண்டு வருடம் கழித்து பிந்தியும் கூட அவர்கள் மருத்துவ படிப்புக்கு செல்லக்கூடியதாக இருந்தது.
ஓம் உண்மைதான் ஐயா, நான் பாராளுமன்றத்திலே உங்களுக்கு நன்றி சொல்லி தெரிவிச்சேன்.
இந்த வழக்குகளிலே இப்பொழுது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர் அர்ச்சுனாவும் ஒருவர்.
My journey to higher education was fraught with injustice. In two thousand six, two thousand six, I was denied university entrance as a medical student due to systemic discrimination. Undeterred, I took my case to the Supreme Court and after two long years was finally granted admission to the Faculty of Medicine at the University of Jaffna. Graduating in two thousand fifteen marked not only a personal milestone but also a victory against opposition. At this point, I have to thank uh, Honorable Sumanthiran.
என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா முயில்லை செய் நன்றி கொண்ட மார்க்கு, அதுவும் எனக்கு தெரியும். ஆனா நீங்க யாருக்கோ செய்த உதவி எனக்கு பட்டிருக்கு. ஆனால் சுத்தும் சுத்தி அங்கே இங்க சுத்தி பார்க்கல கடைசியாக எனக்கு செய்கின்ற உதவியாகத்தான் அது முடிந்திருக்கிறது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.